இப்போ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த பழம் நம்மளுடைய ஆண்மையை 100 மடங்கு மேம்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு பழம்தாங்க. இதை பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. அதாவது முசுமுசுக்கையினுடைய அந்த செடி தாங்க இப்போ பார்க்குறோம். இதில் நல்லா பழுத்தா இதனுடைய காய் நல்ல மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இதை அப்படியே நீங்கள் எடுத்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த பகுதியை அந்த விதையோட மென்று சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்றதுனால ஆண்மையை தாண்டி நம்மளுடைய உடலுக்கு ரொம்ப ரொம்ப அற்புத நன்மைகள் தரக்கூடியது. சளி, ஆஸ்துமா, வறட்டு இருமல், நீரிழிவு நோய் இந்த மாதிரி அத்தனை விதமான பிரச்சனைகளையும் முழுமையாக சரி செய்யக்கூடிய அற்புதமான பழம்தாங்க. கிராமப்புற பகுதிகளில் எல்லா இடத்துலையுமே காணப்படும். நகர்ப்புறத்தில் இருக்கீங்களா, நாட்டு மருந்து கடையில் இதனுடைய பொடி கிடைக்கும். வாங்கி நீங்கள் சுடுதண்ணியில் கலக்கி அப்படியே வெறும் வயிற்றுல குடிச்சிடுங்க. இப்படி குடிக்கிறதுனால நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரை வியாதி எல்லாமே முழுமையாக கட்டுப்படுங்க. மிதமான இனிப்பு சுவையும் புளிப்பு சுவையும் கொண்ட இந்த பழம் நம்மளுடைய ஆண்மை தன்மையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். தாம்பத்தியத்தில் 100% முழு ஆண்மையோடு செயல்படணும்னா இதை 48 நாட்கள் டெய்லியும் ஒரு 2 பழங்கிற விகிதத்தில் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய ஆண்மையை ரொம்ப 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 அதிகரிச்சிடும்.